ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு என்னென்ன உணவு கிடைக்குது, எந்தெந்த பருவத்தில் கிடைக்குது, எப்போதெல்லாம் சாப்பிட்டா எந்தெந்த பொருட்கள்லாம் சாப்பிட்டா நல்லது, அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் என்ன நன்மைகள்ன்றதையும் சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பண்ணையாளர்களுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த மாதிரி மேய்ச்சலில் விட்டு வளர்க்குறது. ஸோ சோக்குன்னு வரும், சேவல் சோக்கு வெத்துக்கால் அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாத்தையுமே மேய்ச்சலில் விட முடியாது. ஒரு வயதுக்கு தாண்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தன்னோட திறமையை காட்ட ஆரம்பிக்குங்க. ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா நம்ம அதுங்களை வந்து அடைச்சி வச்சு வளர்க்குற ஒரு சூழ்நிலைக்கு வருவோம். ஸோ இதை வந்து இந்த மாதிரியான கோழிங்களுக்கு அடைச்சி வச்சு வளர்க்கும் போது இவங்களுக்கு உணவு வந்து கிடைக்கிறது ரொம்ப குறைவாயிடும். ஸோ அவங்களுக்கு சமச்சீரான உணவை எப்படி நம்ம கொடுக்கறது? ஒன்று அவங்களா தேடி சாப்பிட்றது, இன்னொன்று நம்மளா கொடுக்கறது. ஸோ நம்மளா கொடுக்குற உணவுகள் என்னென்ன, ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், நம்ம ரொட்டீனாக கொடுக்குற தானியங்கள். ஸோ அதை பார்த்து அண்ணன் இதை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ போடுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் என்னென்ன பொருள்கள்லாம் கொடுக்குறேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சமச்சீர் உணவு அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெத்துக்கால் அப்படின்னு வரும்போது நம்ம அடைச்சி வச்சு வளர்ப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்சிமம் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் கம்பு மட்டுமே வைப்பாங்க. கம்பும் கேப்பை, கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க, ராகி. ஸோ இந்த பொருள் ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. இது ரெண்டுமே தான் கலந்து வைப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கம்பு வந்து இப்போ நம்ம மனிதர்களாகி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூணு தடவை சாப்பிட்றோம். ஸோ பறவைங்களுக்கு நம்ம சேவலுங்களுக்கு வந்து அப்படி வைக்க மாட்டோம், மூணு வேளையும் வைக்க மாட்டோம், ஒரே வேளை தான் வைப்போம். அந்த ஒரு வேளையுமே அவங்க வயிறு நிறைஞ்சி ஃபுல்லாக எப்பவுமே பசி இல்லாமல் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பு கம்பு வந்து ஒரு அடர்த்தியான ஒரு உணவு. இதை சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் பசி எடுக்காது, அதோட மறுநாள் தான் பசி எடுக்கும். ஸோ அதனால இந்த கம்பு ப்ளஸ் இதில் ராகி ஆட் பண்ணுறோம். ராகி பார்த்தீங்கன்னா உடல் இறுக்கத்தை கொண்டு வரும். அது கொஞ்சம் ஹீட்டான பொருள். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, இந்த கேழ்வரகு வந்து கூழாக குடிக்கும்போது குளிர்ச்சியாக இருக்கும். பட் ஊற வச்சு சாப்பிடும்போது அது ரொம்ப ஹீட்டு. ஸோ அதனால் இந்த பருவநிலை பார்த்து கொடுங்க. நீங்கள் மழை காலத்தில் கொடுத்தாலும் வெயில் காலத்தில் கொடுத்தா கொடுத்தாலும் சளி பிடிக்க ஆரம்பிக்கும்.
ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு எந்தெந்த நேரத்தில் எவ்வளோ எவ்வளோ சூட் ஆகுதுன்னு பார்த்து கொடுங்க. ஸோ இது ரெண்டுமே மட்டுமே அவங்களுக்கு ஒரு சமச்சீரான சத்துக்களை கொண்டு வந்துடும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தயார் காலங்களில் கொடுக்கக்கூடிய உணவுகள் வேற, சாதாரணமாக தினமும் வீட்டில் வைக்கக்கூடிய உணவுகள் வேற. ஸோ ஒரே உணவை தொடர்ந்து நம்மளாலே சாப்பிட முடியாது. இதை கோழிங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, சாப்பிட்ற அந்த இன்ட்ரெஸ்ட் ஒரு சில கோழிங்களுக்கு குறையும், சத்துக்கள் கிடைக்காது. ஸோ சோர்ந்து போயிருக்கும். கூண்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறதுனால என்ன ஆகும்னா, இதே உணவை திரும்ப திரும்ப சாப்பிடும்போது உடல் பலவீனமாகி கால் டெம்பர் குறைஞ்சிரும். ஒரு சில சேவல் கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னால் கண்ணு கும்மாகும், ரத்த ரத்தத்தோடைய விரக்தி கம்மியாகி சேவல் வெளுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, தானியங்களை கலந்து கொடுக்கணும், சமச்சீராக கொடுக்கணும். எல்லா தானியத்திலையுமே ஒரு ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. ஸோ இப்படி தானியம் கலந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து சத்து அப்படின்னும் போது நம்ம மாத்திரையாக கொடுக்கறதுல எந்த ஒரு பயனுமே கிடையாது. அப்படியே கிடைச்சாலும் அது டெம்பரவரி தான். ஸோ உணவே மருந்து, அந்த மாதிரி கான்செப்டில் தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ எல்லா தானியங்களும் கலந்து கொடுக்கும்போது எல்லா தானியத்துலேயுமே ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அதை கொடுக்கும்போது அவங்க ரொம்ப வீரியமாகவும் சத்து குறைபாடு இல்லாமலும் நல்ல ரத்த ஊறி ஆரோக்கியமாக இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். ஸோ இதுக்கு நான் என்னென்ன உணவு கொடுக்குறேன் அப்படின்றத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட் வீடியோ போடும்போது கூட அதை ஃபுல் டீட்டெயிலாக போடுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவும் போடுறேன் பாருங்கள்.
லாஸ்ட் டைம் நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டேன். ஸோ அதுக்கு வந்து அதை முழு டீட்டெயில் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த சமச்சீர் உணவு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போ. ஸோ நம்ம எப்பவுமே நமக்கு ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மூட்டை கம்பு தேவைப்படும். ஸோ அதில் ஒரு மூட்டை வாங்கியிருக்கோம். அந்த ஒரு மூட்டையில் பார்த்தீங்கன்னா நமக்கு இதுவே பா ஒரு இருபது நாள் தான் வரும். அதில் கலக்கக்கூடிய தானியங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு மூக்கடலை நரம்புகளை ரொம்ப வீரியமாக வச்சுருக்கும். சேவல் கோழிங்களுக்கு கால் ஃபால்ட்டு வராது. ஸோ கருப்பு மூக்கடலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. தள்ளாடி நடக்கிறது, உக்காஞ்சிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. பச்சை பயிறு, இதை நீங்கள் முளை கட்டி, இது தன்னால் முளை கட்டிடும், அப்படியே கொடுத்தாலும் நல்லது தான், முளை கட்டி கொடுத்தாலும் நல்லது தான். ஸோ இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே கால் கிலோ கால் கிலோ தான் வாங்குவேன். இது அளவுகளே கிடையாது, ஏன்னா எனக்கு ஒரு மாதத்துக்கு தேவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொள்ளு. இந்த கொள்ளு பார்த்தீங்கன்னா நான் மழை காலத்தில் மட்டும்தான் சேர்ப்பேன், வெயில் காலத்தில் சேர்க்க மாட்டேன். ஏன்னா இது ஓவர் ஹீட்டு இது. அதனால் மழை காலத்தில் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்குவேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமை. இது வந்து கொஞ்சம் கொழுப்பு சத்து நிறைஞ்ச ஒரு பொருள். வயிறை வந்து சீக்கிரமாக பசி எடுக்க தூண்டாது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளை சோளம். வெள்ளை சோளம் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிப்பேன். மாதத்துக்கு ஒரு பத்து கிலோ வாங்குவேன். ஒன்றரை மூட்டை கம்பு எடுப்பேன். மற்ற எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா கால் கிலோ கால் கிலோ தான் வாங்குவேன். இதை கருப்பு இந்த வெள்ளை சோளத்தை மட்டும் பாதி ஒரு அளவுக்கு கொட்டி ஒரு ரெண்டு கிலோ அளவு கொட்டிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எப்பவுமே வச்சுப்பேன். ஒரு மூணு மக்கு கம்பு போடுறேன்னா அதில் ஒரு மக்கு இந்த கலவையை போடுவேன். போட்டுட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு எல்லா சேவல் கோழிகளுக்கும் நான் தினசரி ஈவினிங் ஒரு மூணு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே வச்சிருவேன். இதுதான் நான் தினசரி பயன்படுத்தக்கூடிய தானியங்கள், என்னுடைய உணவு முறை.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுதான் நம்ம தினசரி ரொட்டீனாக கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. ஸோ எல்லா தானியமும் இருக்கிறதுனால எல்லா சத்துக்களுமே கிடைக்குது அவங்களுக்கு. அதை விட மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வை உள்ள கூண்டுக்குள்ளே வைக்கிற குடிக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக குடிச்சிருக்குதா இல்லை குடிக்காமல் இருக்கான்னு பாருங்கள். ஒரு சில சேவல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தண்ணி கொடுக்கும். பொதுவாக வெத்துக்கால்கள் தண்ணி குடிக்கிறது கம்மி தான். பட் குடிச்சிருந்தாலே போதும், கொஞ்சமாவது குறைஞ்சிருந்ததுன்னா போதும். அதிகமாக குடிச்சிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. குடிக்காமல் இருந்தால் தான் பிரச்சனை. அது ஒரு சில நோய்களை உருவாக்கும். இந்த ரோமங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிறது பார்த்தீங்கன்னா உடலில் <clears throat> நீர் இல்லாதனால தான் உடனடியாக சேவல் வெளுத்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் ஒரு சின்ன விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வாட்ச் பண்ணிட்டீங்கனாலே போதும். ஸோ உணவே மருந்து அந்த கான்செப்டில் வளர்த்தீங்கனாலே போதும். விட்டமின்காகவும் மினரலுக்காகவும் நம்ம வந்து மாத்திரையாக கொடுத்து ஒரு மல்டி விட்டமின் தேவைன்ட்டு நம்ம மாத்திரை கொடுத்து நம்ம சேவல் வளர்க்குறதுல வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. உணவுலே கொடுங்க எல்லாமே. ஸோ இந்த மாதிரி சமச்சீராக கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு வந்தாலே சேவல் கோழிகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது நான் ஃபாலோ பண்ணுற முறை. நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், சேவல் கோழிகள் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் ஒவ்வொரு தானியத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அதை பார்த்து தெரிஞ்சு நீங்கள் என்ன உணவு குடிக்கிறீங்களோ அதை தெரிஞ்சு கொடுத்தீங்கனாலே போதும், சேவல் கோழிகள் ஆரோக்கியமாக சூப்பராக வளரும். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.